ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, S V S இடியாப்ப புட்டு மாவுல கார இடியாப்பம் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார இடியாப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: SVS இடியாப்ப மாவு ஒரு கப், நறுக்கிய வெங்காயம் ஒன்று, கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், மிளகாய் வத்தல் ரெண்டு, கருவேப்பிலை உப்பு தேவையான அளவு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் இடியாப்ப மாவு உள்ள போட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சூடான வெந்நீரை ஊற்றி சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிணைஞ்சுக்கணும். பாருங்க, இதுதான் பதம். அடுத்து நாம இடியாப்ப உலக்குல இடியாப்ப சில்ல போட்டு பிணைஞ்சு வச்சிருக்கிற இடியாப்ப மாவை உள்ள போட்டு இட்லி தட்டுல பிழிஞ்சுக்கிறேன். நான் தட்டுல எண்ணெய் தடவி புளியறேன். நீங்க இட்லி துணியிலையும் செய்யலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதுக்கு மேல இட்லி பாத்திரத்தை வச்சு மூணு கிளாஸ் தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் பிழிஞ்சு வச்சுக்கிற இடியாப்பத்தை உள்ள வச்சு மூடி போட்டு நல்லா மூடிக்கணும். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இடியாப்பம் சூடு ஆறுனதும் தனித்தனியா இப்படி இடியாப்பத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்புல ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வத்தல், கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்துல உதிர்த்து வச்சிருக்கிற இடியாப்பத்தை உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈவனா எல்லா பக்கம் சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், கார இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. இடியாப்ப உப்புமான்னு இதை சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.